துலாம். இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல விசேஷங்கள் உண்டு, நல்ல சிறப்புகள் உண்டு, ஆளுமை இருக்கு, அதிகார செயல்கள் அதிகமா உண்டு. இந்த ஏப்ரல் மாசத்துல பங்குனி மாதமும் சித்திரை மாதமும் வரக்கூடியது. நீங்க தினம்தோறும் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதாவது ஒரு புக்ஸ் படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அது என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு உபயோகமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீங்க சின்ன சின்ன மெடிசன் செய்வீங்க அப்படின்னா, யாருக்காவது உடம்பு சரியில்லை, யாருக்காவது வந்து காய்ச்சல் இருக்கு, தலைவலிக்குன்னா நீங்க உங்களுக்கு அறியாம டிப்ஸ் சொல்லுவீங்க. இந்த டிப்ஸ் பண்ணுங்க, அந்த விஷயத்த நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லதா இருக்கும். இது இயற்கையிலேயே உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ உங்களுக்கு கேதுவோடைய ஞானம் கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். கேதுனா பாத்தீங்கன்னா வைத்தியர். இப்ப டாக்டர் அப்படிங்கிறது வைத்தியர். அது வந்து சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு தெரியும். நீங்க அதை படிக்கிறீங்களோ இல்லையோ, நீங்க அதை தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இயற்கையிலேயே உண்டு பண்ணி கொடுக்கும். உங்க உடம்புல பாத்தீங்கன்னா உள்ளுணர்வு சக்தியும் அதிகம் உண்டு துளாராசிக்கு. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கு. அதுல எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. ஏன்னா புதுசு புதுசாதான் ஒரு விஷயத்த நீங்க கண்டுபிடிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுடைய ஆற்றல் மற்றவர்களுக்கு தெரியறதுக்கு உங்களுடைய தசா காலமும் புத்திநாதனும் சரியாக இருந்தால் உங்களுடைய சிறப்பு அற்புதமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு பண்ணும். இப்ப நீங்க மனோரஞ்சிதம் சொல்லுவாங்க, மனோரஞ்சிதம் இந்த பூ கிடைச்சது அப்படின்னா நீங்க தலையில வச்சுக்கிட்டாலும் சிறப்பு, கோயிலுக்கு கொண்டு போய் அர்ச்சனை பண்ணாலும் சிறப்பு. அந்த மனோரஞ்சிதம் அப்படிங்கிறது உங்க மனநிலையை ஒருங்கு ஒருநிலைப்படுத்துறது. அப்போ ஒரு ரஞ்சிதம் அப்படின்னா தேவதைகள்னு சொல்லுவாங்க. அப்ப தேவதையோடைய அம்சத்தை நீங்க பெற்றிருப்பீங்க. உங்களுடைய முகபாவமும் நல்லா இருக்கும். உங்களுடைய திறமைகள் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்ராக்ட் கொடுக்கக்கூடியது இருக்கு. சே, இவங்கள மாதிரி நம்ம இருக்கணும், இவங்கள மாதிரி செய்யணும் அப்படிங்கக்கூடிய மற்றவர்களை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கும். உடல்ல கவனம் தேவை, அதிக உஷ்ணம் உண்டாகும். அதை நீங்க பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க செய்யக்கூடிய தானம் உங்களுக்கு அன்னதானம் ரொம்ப சிறப்பானது. அன்னதானம் ஏழை நீங்க யாராவது வந்து முதியோர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்கன்னா அன்னதானம் செய்யுங்க. இந்த மாசத்திலேயே நீங்க தொடங்குறது ரொம்ப நல்லது. ஒரு குழந்தைக்காவது நீங்க படிப்பு செலவுக்கு நீங்க உங்களை செலவு பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீந்துரும். இந்த துளாராசியில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வீட்டுல ஏதாவது ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க கணவனால் குறை இருக்கும், தாயால் குறை இருக்கும், தந்தையால் குறை இருக்கும். இந்த குறைகள் அவங்கவுங்களுடைய வயசுக்கு ஏற்ப அவங்க தீர்க்கிறது ரொம்ப நல்லது. நீங்க காளி தேவியை கும்பிட்டு வர்றது சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கும்.